அத்தை, அத்தை,
வாமா வா. அத்தைக்கு என்ன வச்சிருக்கிற?
அப்பப்பப்பா, எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களே, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க கூடாதா?
நான் சும்மா இருக்கிறதுக்கு உன் பொன்னையா சமையல்காரிய வேலைக்கு வச்சிருக்கிறான்.
சமையல்காரி எதுக்கத்த? நான் இல்ல, அது வந்து
பொறுத்து பொறுத்து பார்த்து கடைசி நீ இங்க சம்பந்தம் பேச வந்துட்டியா? இன்னமும் நாங்க சும்மா இருந்தோம்னா திடீர்னு ஒரு நாளைக்கு எங்க அண்ணனே நீ முந்தால தூக்கி வச்சுட்டு போனாலும் போயிடுவாமா. ம்,
நான் ஒண்ணு கல்யாணம் கல்யாணம் நாளே இல்ல.
பின்ன எதுக்காக மூச்சுக்கு முன்னூறு தடவை அத்தை அத்தைன்னு கூப்பிடுற?
அது வந்து உங்களை போல பெரியவங்களை எல்லாம் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது இல்லையா?
ம், அப்படியா?
நாலு தடவை ஓடியார.
ஏய், நாங்க பெரியவங்க பேசிட்டு இருக்கோம், நீ என்ன குறுக்க குறுக்க வர? பல்லெல்லாம் தட்டி விடுவேன்.
என் மேல ஏன் எரிஞ்சு விழுற தானே?
மீனாட்சி,
காலையில ஒண்ணு இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க?
வழியில பண்ணை
வரேன் மாமா.
பாத்தீங்களா, கல்யாணம்னு உடனே கண்ணம்மாக்கு வெக்கத்தை பாருங்க.
கண்ணம்மா கல்யாணத்தை பத்தி நான் சொல்லல.
என்ன சொல்றீங்க?
நம்ம காவேரியே அந்த பண்ணையார் கல்யாணம் பண்ணிக்கிடுமா.
நல்லா இருக்கே கதை. கிளிய வளர்த்து பூனை கையில குடுக்கறதா? அவனுக்கு என்னமோ கேடுகாலம் தெரியல.
நானும் சும்மா விடல, நாலு கேள்வி நல்லா கேட்டுட்டு தான் வந்தேன். சரி சரி வா.
பொன்னையா, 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 யோ பொன்னையா.
என்னது விடு, என்ன சிரிப்பது?
சிரிப்பேன் சிரிப்பேன், இனிமே எப்பவும் இப்படித்தான் சிரிப்பேன்.
உதப்ப சொல்லிப்பட்டு சரி.
யோ பொன்னையா, சீக்கிரம் உன் வீட்டுல மோள சத்தம் கேட்க போதியா?
மோள சத்தமா?
ஐயோ மண்டு மண்டு. அன்னைக்கு உனக்கும் எனக்கும் புது துணி எல்லாம் கொடுப்பாங்க.
அப்புறம்
நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னா உட்கார வைப்பாங்க.
அப்புறம்
உன் கையில தாலிய கொடுப்பாங்க.
அப்புறம்
என் கழுத்துல கட்ட சொல்லுவாங்க.
ஐயா, அப்புறம்
உன்னையும் என்னையும் தனியா ஒரே அறையில தள்ளி கதவை பூட்டிடுவாங்க.
என்னம்மா சொல்றீங்க? அந்த பரமசிவம் நம்ம காவேரி கல்யாணம் பண்ணிக்கிறா? இத கேட்டுட்டு அப்பா அவன் பல்ல உடைக்காம சும்மா வந்தாரு.
நீ உடனே சண்டைக்கு போயிடாதப்பா. அவன் நம்ம காலை சுத்தின பாம்பு கடிக்கத்தான் துடிப்பான். தப்பிக்கிற வரையில நாம தான் அடங்கி போகணும்.
அதுக்கு இல்லம்மா. ஓஹோ, மாப்பிள்ள வராத. அம்மா இதுங்க, நான் என்ன மரியாதை பண்றேன்னு பாருங்க.
பொன்னியா, நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவங்கிட்ட முரட்டுத்தனமா நடந்து ஏதாவது ஆபத்தை விலைக்கு வாங்கிக்காதப்பா. பொன்னியா,
வாங்க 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 வாங்க. என்ன பெரிய பண்ணை சின்ன பண்ணை சேர்ந்து வந்திருக்கு.
வந்துருங்க போயிடலாம். சகுனம் சரியில்லை, தும்முறீங்களா?
ஆஹா, வாங்க வாங்க வாங்க. உங்களை எல்லாம் அப்படி விட்டுலாமா? மரியாதையோட வாங்க.
மரியாதை எல்லாம் ரொம்ப பலமா இருக்கிறத பார்த்தா அண்ணே எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
இருங்க வர்றேன். காவேரி, இந்த பாருமா யாரும் வந்திருக்காங்கன்னு.
என்னென்ன
ஐயா, வெக்கங்கிறது பொம்பளைங்க கூட.
சீதனம் கொடுக்கணும்னு ஒண்ணு சொல்லியே.
நிறுத்து பொன்னையா,
பொண்ணு மூலமா சொத்து வர்றதாவது எங்க அண்ணனை பொறுத்த வரைக்கும் பொண்ணு மூலமா சொத்து போய்தான் எனக்கு தெரியும்.
நீ சும்மா இருடா. பொன்னையா, ஒரு சல்லி கூட இந்த வீட்டுல இருந்து நான் வாங்க மாட்டேன். ரெண்டு வீட்டு கல்யாண செலவையும் நானே ஏத்துக்கிறதா முடிவு செஞ்சிருக்கிறேன்.
உங்களை போல புண்ணியவாங்க இருக்கிறனாலதான் நல்லா மழை பெய்யுது.
புண்ணியம் கொஞ்சமா பண்ணிருக்காரு, தேவைக்கு மேல பண்ணிருக்காரு போல் இருக்கு. அதனாலதான் மழை கொஞ்சமா பெய்யாம வெள்ளமா வருது, புயலா அடிக்குது. அட
அண்ணா காப்பி.
சக்கரை நிறையா போட்டிருக்கியா? சரி, இந்தாங்க தங்கச்சி போட்ட காப்பி.
இது எனக்கா?
ஆ, சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க. தங்கச்சி கல்யாண குஷியில மிளகாய்க்கு சர்க்கரைக்கு வித்தியாசமே தெரியும். உங்க உடம்பு தான்
சிரிக்கிறியா சிரிக்கிறியா? பொன்னையா, என்கிட்ட நீ விளையாடிட்ட. உன்னை உங்க ஒப்பனை இந்த மிளகா பொடி காவேரிய அத்தனை பேரை நடுத்தர நீ பாட்டுறேன். என் காலில் உழவிக்கிறேன்டா. இதடா நான் பரமசம் இல்லை, பரமசம் இல்லை. ஐயோ
நெத்திக்கானத்தை வந்து சபிச்சிட்டியா? என் பரமசிவம், என் உடம்புல கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் உன் கனவு பலிக்காது. உன்னை எங்க அப்பா காலில் வந்து மன்னிப்பு கேட்க வைப்பேன்டா. மண்டிட்டு கெஞ்ச வைப்பேன். இல்லைன்னா நான் பொன்னையா இல்லை.
பாப்போமா பாப்போமா?
பாப்பமா பாப்பமாடா?
ஏய் பாப்போம் பாப்போம் பாப்போம்டா. ஏய் நீ வெளியே வர பாப்போம்.
என்னப்பா? ஐயோ, நானப்பா
உனக்கு சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சலான் இருக்கேன்.
கல்யாணமா? எனக்கா? வேண்டாப்பா.
அழகான மாப்பிள்ளைய கையில வச்சுக்கிட்டு கல்யாணம்னு ஏன் அலற?
அது வந்து பரீட்சை பாஸ் ஆகணுமேப்பா. பெரிய பரீட்சை படிச்சு கிழிச்சு எந்த ஆபீஸ்ல உத்தியோகம் பார்க்க போறேன்? இவகிட்ட என்னங்க பேச்சு? விளையாடாம கூப்பிட்டு பேசி முடிங்க சீக்கிரம். அப்பா அவரு வந்து ஹாஸ்டல்ல இருக்காருப்பா.
முத்து எங்க இருக்கான்? ஐயோ, மேஜர் மாரியப்பாவின் வருங்கால மருமகன் பத்து பேர்ல ஒருத்தனா கணக்கு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான்.
கோடீஸ்வரன்
கேவலம். ஒட்டி படுக்கையில எடுத்துக்கிட்டாங்க. இங்க வர சொல். போ போ
அப்பா வந்து அப்பா இப்ப போறோம்.
போ
என்னங்க
நல்லசிவம்,
நல்லசிவம், நல்லசிவம்.
நீ ஏன்டா எங்க போனாலும் கூட கூட வந்துட்டு இருக்கிற?
அண்ணா, துஷ்டனை தூரம் விடக்கூடாது, கிட்ட கிட்ட வச்சுக்கணும். அதனால தான் கூட கூட வர்றேன்.
பண்ணையாரையா வாங்க வாங்க வாங்க.
சின்ன பண்ண நான் கூட வந்திருக்கேன்.
உட்கார்ந்து இருக்கட்டும் ஐயா. வாங்கின கடன் வட்டியெல்லாம் ஏறிக்கிட்டே இருக்குது. எப்ப திருப்பி தர போறேன்?
முத்தையாவோட படிப்பு முடிஞ்ச உடனே.
இப்ப முத்தையா அவருடைய படிப்பு முடிஞ்ச பிறகுங்கிற, அடுத்தாப்புல அவனுக்கு கல்யாணம் ஆன பிறகு.
அதுக்கப்புறம் அவருக்கு குழந்தை பிறக்கட்டும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு படிப்பு முடியட்டும்னு சொல்லலாம். மொத்தத்துல காட்டாம நல்ல ஏற்பாடு.
ஐயோ, நான் அப்படி சொல்ல மாட்டேனுங்க, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
ஏன் நல்ல சிவம் பேசாம இந்த வீட்டை என் பேருக்கு எழுதி வச்சுட்டேன் என்ன?
வந்தாரியா பாயிண்ட்டுக்கு? இவ்வளவு நேரம் சுத்தி வளைச்சது இதுக்கு தானா?
என்னடா சொல்ற?
என் அண்ணன் துஷ்டன்.
பண்ணையாரையா, நீங்க என்ன சொல்றீங்க? குடியிருக்கிற இந்த வீட்டையும் உங்களுக்கு எழுதி வச்சுட்டா அப்புறம் நான் குடும்பத்தோட நடுத்தருவில தாயா நிக்கணும்.
ஏன் உங்க வயலுக்கு மத்தியில ஒரு சின்ன குடிசைய போட்டுக்கிறது?
அதை சொல்ல நீங்க ஏன் இங்க வந்தீங்க?
பொன்னையாண்ண, எங்க அண்ணனுக்கு இழகன மனசாச்சா? கொடுத்த கடனை நீங்க கஷ்டப்படாம திருப்பி கொடுக்கறதுக்கு வழி சொல்றாரு.
கடனை கேளுங்க, ஆனா எங்க கண்ணியத்தை கேட்காதீங்க. இது எங்க பரம்பரை சொத்து. நாங்க பிறந்து வளர்ந்த புனித கோயில். நாங்க பாரத்துக்கு தான் பெரியவங்களை கட்டினாங்க. உங்களுக்கு தாரவாத்து கொடுக்கறது.
அப்போ என் கடன்
உங்க வீட்டை தேடி வரும்.
எப்ப வரும்?
அறுவடை முடியட்டும், தாய் பிறந்ததும் உன் கடனை தீர்த்துடுறேன். அது கடையில வீட்டுக்கு வந்து அப்படி இப்படி ஏதாவது நடந்துருக்கீங்க, என் வயலுக்கு உங்களே எதிர்வாக்கி போட்டோம். ஜாக்கிரதை போயா.
அறுவடை முடியட்டுமா? முடியும்டா, நீ வாட. டேய் திருமலை சாமி சுடல, அந்த பொன்னையா வயல்ல வைரம் மின்னுதான், அத கருக்கி அவன் முகத்துல வீசி எறிஞ்சிட்டு வாங்க. போங்க.
வாங்க.
அம்மா, உங்க அப்பா சொல்றாங்கிறதுக்காக உங்க வீட்டுல வந்து தங்கினா என் மானம் என்ன ஆகுறது?
இது பாருங்க,
நீங்க இப்ப என் கூட வரலன்னா நான் வீட்டுக்கு போகவே முடியாது. எங்க அப்பா ரொம்ப பிடிவாதமா இருக்காரு.
அப்பா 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 எப்ப பார்த்தாலும் அப்பா அப்பா அப்பா, ஏன் இப்படி பயம் சார் அப்பாவுக்கு?
இந்த ஒரே ஒரு தடவை மட்டும்தான்.
பிளீஸ் எனக்காக.
உனக்காகவா உங்க அப்பா?
வந்து
என்ன வந்து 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 வந்து
போங்க.
அதுவே
உங்களாலதான் நான் விழுந்துட்டேன்.
என்னது என்ன அதையா உங்க அப்பா அதையா? கைய குடு. இரு இரு இழுத்தாத.
பாடி
அம்மாடி,
ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு போச்சு. என்ன செய்யறது?
மறுபடியும் என்ன செய்யறதா? இந்தா உள்ள போய் தாவ எடுத்து கட்டிட்டு காய வைப்போ.
நீங்களும் வாங்க.
அம்மா, தந்தி வந்திருக்கு.
ஐயோ, தந்தியா? முத்தையா தான் கொடுத்துருப்பான். என்னமோ ஏதோ தெரியலையே. நான் அப்பவே படிச்சு படிச்சு பொன்னையா கிட்ட சொன்னேன், அவனுக்கு படிப்பும் வேண்டாம் பட்டணத்துக்கு அனுப்பவும் வேண்டான்னு. கேட்டானா இப்படி ஆகி போச்சே, நான் என்னமா செய்வேன்? என்னங்க என்னங்க இத பாருங்க,
என்னம்மா, என்ன என்ன அத்தை, என்னாச்சு?
தந்திம்மா முத்தையா கொடுத்துருக்கான்.
ஏன் அத்தை, தந்தினாலே உடனே கெட்ட செய்திதான் முடிவு கட்டிட வேண்டியதுதானா? நல்ல செய்தியும் வரும் அத்தை.
ஆ.
அடடே, செய்தியிலே செய்தி, இது ரொம்ப நல்ல செய்தி அத்தை.
என்ன செய்திமா?
நம்ம முத்தையாவுக்கு கல்யாணமா?
என்ன கல்யாணமா?
கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், எப்ப பார்த்தாலும் கல்யாணத்தை பத்தியே பேசிட்டு.
அட ஏன் கல்யாணம் இல்லையா? மேஜர் மாரியப்பாவின் மகள் மேகலாவுக்கும் எனக்கும் கல்யாணம் முத்தையா அப்படின்னு தந்தி வந்திருக்கு. இல்ல இல்லையா தந்தி, நீயே படிச்சு பாரு. உன் தம்பி சரியான ஆள்தாயா, பார்த்து நல்ல பெரிய இடமா பிடிச்சிருக்காரு.
என்னங்க இதெல்லாம்?
இதான் மீனாட்சி பட்டணம். ம், கேட்டியாப்பா பொன்னையா?
அப்பா, முத்தையா நம்ம எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இப்படி ஒரு காரியம் செய்வான்னு நான் நினைக்கவே இல்லை. என்ன துணிச்சல் அவனுக்கு.
ஆமா, உன் தம்பி துணிச்சல்காரர் தான். அவர் நினைச்சத பட்டுன்னு முடிச்சுட்டாரு. மத்தவங்க மாதிரி சும்மா பேச்சிலேயே நாளை கடத்தாம.
வேணாமா
நான் இப்பவே போறேன். நீ செஞ்சது நியாயம்தானான்னு அவனையே கேட்கணும்.
அப்பா, அப்பா நீங்க போவேணாப்பா, கோபத்துல ஏதாவது நடந்துடும். உள்ள போங்க, நான் போய் எல்லாம் தெரிஞ்சுட்டு வரேன்.
சரிதான்.
யோ பொன்னையா, நீயும் உன் தம்பி மாதிரி பட்டணத்துக்கு போய் அங்கேயே டேரா போட்டுடாத, திரும்பி வந்துடு.
போதும் போதும்.
பொன்னையா,
என்னம்மா
வீட்டுக்கு முதல் மருமக, அவளை போய் பாக்குறப்போ வெறுங்கையோட பார்க்க கூடாது. இந்தாப்பா,
என்னம்மா அது?
இது நம்ம குடும்பத்து பரம்பரை சொத்துப்பா. வீட்டுக்கு வர்ற மருமகளுக்கு போடுறது வழக்கம்.
அம்மா அம்மா வரமா, தம்பியோட வரமா.
ஏன்டா அழுற?
என் தலையெழுத்து மாமா, தாலி கட்ட வேண்டியவன் பன்னீர் தெளிச்சுக்கிட்டு நிக்கிறேன்.
அடே சுப்பு, நீ பிறந்ததே தப்பு. உன் வீட்டுல ஒன்ன தண்ணி தெளிச்சு விட்டாங்க, இப்ப ஊருக்கே தெளிச்சுக்கிட்டு இருக்க. தெளிச்சுக்கிட்டே இரு.
வாங்களேடா. யோ, யார் யா நீ? தயங்கி தயங்கி வர யாரு?
நான் கிராமத்துல இருந்து வர்றேன், மாப்பிள்ளைய பார்க்கணும்.
ஓஹோ, அவங்க மில்லுல வேலை செய்யற கூலியா நீ?
அரே
ஆமா, உன் பேர் என்னப்பா?
பொன்னையா.
கொஞ்சம் நில்லையா, உள்ளெல்லாம் போக கூடாது. எம்மாடி, சந்தன கண்ணம் பன்னீர் சொம்பெல்லாம் வெளியில செய்தது, ஜாக்கிரதையா பாத்துக்கோ. ஏயா மாப்பிள, யோ மாப்பிள மாப்பிள, என்ன அது? ஒரு பட்டிக்காட்டம் உன்னை தேடி வந்திருக்கிறான், பேரு பொன்னையாவான்.
பொன்னையாவா? எங்க இருக்காரு?
ஆ, உள்ள விடுவனா கேட்ல நிக்க வச்சிருக்கிறான்.
நல்லா இருந்தா அண்ணே. முத்து அண்ணே, என்ன இது வேஷம்? ஏன் இப்படி? கல்யாண வீடாச்சே, உனக்கு எனக்கு வித்தியாசம் தெரிய வேண்டாம், அதுக்காகத்தான் இதெல்லாம். ஆமா, ஏன் இந்த திடீர் முடிவு? என்ன ஆச்சு? அண்ணே நான் விவரமா சொல்றேன், வாங்க வா. ஓ அடே வாண்ணே.
என்ன அம்மா அப்பா என் மேல கோபமா இருக்காங்களா? இருக்காதா? அவங்க பார்த்து மகிழ வேண்டிய குதூகல காட்சி இல்லையா இது? ஆமாண்ணே, அதை நானும் உணர்றேன். ஆனா சந்தர்ப்பம் என்ன சரி செஞ்சிருச்சு. அதனால இது இப்படி செய்ய தவிர எனக்கு வேற வழியே இல்லை. அது என்னப்பா உனக்கு அப்படிப்பட்ட பெரிய ஆபத்து? நான் தெரிஞ்சுக்கலாம்னா இந்த சொல்லு. சொல்றேன்னே, கண்டிப்பா சொல்றேன். உங்ககிட்ட சொல்லாம நான் யார்கிட்ட சொல்ல போறேன்?
யார் கூடயோ பேச போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அவன் வர்ற வரைக்கும் நான் பக்கத்துல நிக்கிட்டா?
வாய மூடு,
கல்யாண வீட்டுல எல்லாரும் எதிர்க்கும் பொத்து பொத்து நடிக்கிறியா?
உன்னை கொல்லுவேன்.
கோர்த்துக்கு போடுவேன்.
இதுதானே நடந்தது. அதனால்தான் நான் உங்களுக்கெல்லாம் தெரிவிக்க முடியாத இக்கட்டான நிலைக்கு ஆளாயிட்டேன். தம்பி, குற்றத்தை செய்துட்டு அதுலேயும் தப்பி விட பார்க்காம அதுக்கு பரிகாரம் தேடினியே, நான் ரொம்ப பாராட்டுறேன்ப்பா உன்னை. ஏன் தம்பி, நல்ல குடும்பத்துல பிறந்து நாலு பேர் மிச்சம் வாழ்ந்தியே, நீ இப்படிப்பட்ட பாதகத்தை செய்கிறேன்னு என்ன நினைச்சு கூட பார்க்க முடியலையே. நான் வந்து நடந்து போச்சு, மாச தேத்தி நிம்மதியா இரு. அண்ணே, அப்பா அம்மா நினைச்சாதான் அவங்க நான் சமாதானப்படுத்திக்கிறேன். முதல்ல மனைவி பார்த்து மனசார வாழ்த்திட்டு இப்போ ஊருக்கு போகணும். ஆமா, என்ன இப்பே போறியா? நான் என்ன முடிவோடு வரப்போறேன்னு எல்லாம் தவியா தவிச்சிட்டு இருப்பாங்கப்பா. நான் போய்தான் தீரணும். ஆ, மனைவி பார்க்கலாம் வா. இங்கே இரு, நான் கூட்டு வர்றேன். ஆஹா,
இவ்வளவு பரிசு வருது இருந்தா மாசம் மாசம் கூட கல்யாணம் நடத்தலாம் இல்ல?
நான் ஒன்றும் திருடல,
போலீஸ் போலீஸ் ஒத்துலையா?
நான் திருடலப்பா.
ஐயோ போலீஸ் போலீஸ் ஒத்துங்க மாட்டீங்க. உங்க என்ன செய்யறேன் பாரு.
ஐயோ, திருட நம்ம மாப்பிள்ளை போல இல்ல இருக்கான்.
இல்ல மாப்பிள்ளை தான் திருடம் போலே இருக்கிறான்.
ஐயோ திருட திருட திருட!
ஐயோ எங்க அத்தை தெரியுமா விட்டா திருட அடி வச்சு.
ஐயோ, அவர் திருடலாமா?
போலீஸ் போலீஸ்
போலீஸா மண்ணா கிடையாது, என்ன பார்க்க வந்திருக்காரு என் அண்ணன்.
ஐயா அண்ணனா, இந்த பட்டி காட்டனா அடியா மேகலா, இந்த அநியாயத்தை பாத்தியாடி? இந்த அண்ணன் காவலி ஆயிரம் ஏக்கருக்கு சொந்தக்காரன், இந்த பிச்சைக்காரனா லட்சாதிபதி. ஐயோ, இங்க என்னங்க நடக்குது? கண்ணு, இந்த அநியாயத்தை பாத்தியாடா ராஜா?
அத்தை நீ கவலைப்படாத, டைவர்ஸ் பண்ண சொல்லி விவாகரத்து நான் ரெடியா நிக்கிறேன்.
சும்மா இருடா. மேகலா, என்னடி நின்னுகிட்டு இருக்க?
நான் சொல்றேன், அவரு பணக்காரன் இல்ல, ஏழை விவசாயி. நான் உங்ககிட்ட சொன்னதெல்லாம்
ஐயோ, அந்த பரதேசி கும்பலோட பந்த வச்சுக்கிட்டியடி. உன்னை ஏமாத்தி நம்ம குடும்ப கௌரவத்தையே குழிதோண்டி புதைச்சிட்டானே இந்த பாவி. அடே, இது நல்லா இருக்கடா உனக்கு?
அவரா என்ன விரும்பல, அவரா இந்த வீட்டுக்குள்ள வரல. நீ வாச கதவை திறந்து வச்சு நான் அவரை கெஞ்சி கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு வந்தேன்.
அவன் காலில் வந்து கெஞ்சிற அளவுக்கு உனக்கு என்னடி வந்தது? நீ என்ன கூனா குருடா நொண்டியா செவிடா இல்ல பைத்தியமா?
இந்த பைத்தியத்துக்கு கட்டி கொடுக்க நினைச்சீங்களே, அதனால ஏற்பட்ட முடிவுதான்.
அவன் எதுக்கு என்ன பைத்தியம் சொல்லுது கேட்டுக்கிட்டு நிக்கிறீங்களா?
ஐயோ ஆண்டவனே, என் வயித்துல நெருப்பள்ளி கொட்டிட்டியா?
ஏன் ஆண்டம் மேல அவன் ஆண்டவன் பழி போடுறான்? அவன் அவன் வயித்துல நெருப்ப கொட்டினா இங்க என்ன அதிசயமா நடந்து போச்சு? எல்லாம் ரெக்கார்ட் டான்ஸ் நடக்கிற மாதிரி எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. போங்க போங்க, மாமா வா வா, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுத்தாரு.
நீங்களும் போங்க பேசாம.
அண்ணே, என்னால் தானே உங்களுக்கு இவ்வளவு அவமானம். என்னை மன்னிச்சிருந்தேன், என்ன மன்னிச்சு. இதுக்கு போய் ஏன்பா அப்படி அழுற? இனிமே அதை சந்திக்கிறது தான் உன் வாழ்க்கையோட வெற்றியே இருக்கு. இதை பத்தியா, இது பரம்பரை சொத்து. உன் மனைவி நீண்ட காலம் தாய் பாக்கியத்தோட வாழணுங்கிறதுக்காக நம்ம அம்மா ஆசை கூறி அனுப்பி வைத்து சார். இது உன் மனைவி கழுத்துல கட்டு. ம்
அம்மா, உனக்கு எதுக்குடி இந்த ஆபாசம்? காட்டு மிராண்டி கூட போட்டுக்காத இந்த குப்பை இந்த பிச்சைக்காரனை எடுத்துட்டு போ.
அத்தை, இந்த அவமானத்தை நான் தாங்க முடியாது. இனி ஒரு நிமிஷம் இங்க இருக்க மாட்டேன்.
போயேண்டா, போ.
தம்பி, நீ வரக்கூடாது, நீ இங்கே தான் இருக்கணும். நீ இப்ப தனிமதன் இல்ல, உன்னை நம்பி ஒரு பெண்ணு காத்துட்டு இருக்கா. நீ இங்கே இருக்கணும். ஆ, ரெண்டு பேரும் நீ காலம் வாழணும்ப்பா, மகிழ்ச்சியோட.